சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். தமிழ் நெஞ்சங்களுக்கும் தமிழ் ஆர்வலர்களுக்கும் வணக்கம். தமிழ் இலக்கணத்தை, அதாவது முக்கியமா அணி இலக்கணத்தை திருமுறை சான்று பாடல்களோடு பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது பின்வருநிலை அணி என்று சொல்லப்படுவது. அதாவது நமக்கு திருமுறை பாடல்கள்ல பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல சில சொற்றொடர்கள் பயன்படுத்தி இருப்பாங்க. மீண்டும் மீண்டும் சில சொற்றொடர்கள் வரும். ஆனா அது வேற வேற பொருள் குறித்து வரலாம், அல்லது ஒரே பொருள் குறித்து வரலாம், அல்லது ஒரே பொருளா இருக்கும் ஆனா வேற வேற சொற்கள் வச்சு வர்றதெல்லாம் நாம பாக்குறோம். இதை பத்தின குறிப்பை தான் இந்த அணியில நாம பார்க்க போறோம். இந்த பின்வரு நிலை அணி என்று சொல்லப்படுவது மூன்று விதமாக நாம பார்க்கலாம். அதாவது சொல் பின்வரு நிலை அணி, பொருள் பின்வரு நிலை அணி, சொல் பொருள் பின்வரு நிலை அணி என்று மூன்றாக நாம இதை பார்க்கிறோம். இந்த ஒவ்வொரு வேறுபாட்டுக்கும் நாம வந்து பாடல்களோட, சான்று பாடல்களோட பார்த்தோம்னா இன்னும் நன்றாக புரியும். முதல்ல நாம சொல் பின்வரு நிலை அணி என்பதன் உள்ளால போலாம். இதுல பாத்தீங்கன்னா ஒரே சொல் மீண்டும் மீண்டும் வரும், ஆனா வேற வேற பொருள் குறித்து வரும். ஒரே சொல்லுதான், சொல் பாத்தீங்கன்னா ஒன்னாதான் இருக்கும், ஆனா பொருள் வந்து வேற வேற பொருள் குறித்து வரும். உதாரணத்துக்கு இந்த பாட்டை பாருங்க. நான்காம் திருமுறையில கூர் இருள் கிழிய நின்ற கொடுமழு கையில் வைத்தார், பேர் இருள் கரிய மல்கு பிறை புனல் சடையில் வைத்தார், ஆர் இருள் அண்டம் வைத்தார், அறுவகை சமயம் வைத்தார், கார் இருள் கண்டம் வைத்தார், கழிப்பாலை சேர்ப்பனாரே அப்படின்னு இந்த பாடலை நமக்கு அப்பர் பெருமான் அருளி செய்திருக்கிறாரு. இதுல நான்கு வரிகளிலுமே, நான்கு அடிகளிலுமே இருள் என்ற சொல் வருகின்றது. அந்த இருள் அப்படின்னா என்னன்னு நமக்கு தெரியும், இருட்டு. ஆனா நான்கு வரிகளிலுமே வேற வேற பொருள் குறித்து வருவதாக இப்ப நாம பாக்குறோம். முதல் பாடல் பாருங்க, முதல் வரி பாருங்க. கூர் இருள் கிழிய நின்ற என்று சொல்கின்றார். இது என்னன்னா இந்த இடத்துல வருகின்ற இருள் என்று சொல்லப்படுவது நம்ம கன்ம வினை அப்படிங்கிற பொருள் குறித்து நிற்கின்றது. நம்ம கன்ம வினையை அழிப்பதற்காக மழுவை கையில் வைத்திருக்கின்றார் பெருமான். இரண்டாவது பாருங்க, பேர் இருள் கழிய மல்கு. இது வந்து அண்டத்தில் இருக்கக்கூடிய புற இருள். நாம இன்னைக்கு இரவு நேரத்துல பார்க்கிறோம் இல்லையா, அந்த இருளை தான் இந்த இரண்டாவது வரியில வைக்கிறாரு.
மூன்றாவது அடி பாருங்க, மாயை என்ற பொருளில் வைக்கின்றார் இந்த இருள் என்ற சொல்லை. அதாவது ஆர் இருள் அண்டம் வைத்தார் அப்படிங்கிறாரு. அப்ப இது வந்து இந்த இருள் அப்படிங்கிறது எதை குறிக்கின்றது அப்படின்னா மாயை என்ற குறிப்புல வந்து நிற்பதை பார்க்கின்றோம். அடுத்தது காரிருள் கண்டம் வைத்தார். இது நிறத்தை குறிக்கின்றது, இருண்ட நிறத்தை, கருமை நிறத்தை குறிக்கின்றதாக இருக்கின்றது. ஆக இந்த இருள் அப்படிங்கிற ஒரே சொல்லுதான் நாலு இடங்கள்லையும் வேற வேற பொருள் குறித்து வருவதாக வந்து நிற்பதனால இதற்கு சொல் பின்வரு நிலை அணி என்று பெயர். சரி, இப்ப அதே மாதிரி அடுத்தது பொருள் பின்வரு நிலை அணி அப்படிங்கிறத பார்க்க போறோம். இது எப்படின்னா வேற வேற சொற்கள் இருக்கும், ஆனா ஒரே பொருள் குறித்து நிற்கும். ஒரே பொருளை தான் குறிக்கும், ஆனா வேற வேற சொல்லில் அது வருவதாக அமையும். இப்ப இந்த சான்று பாடல் பாருங்களேன். ஏழாம் திருமுறையில திருநாவலூர் பதிகத்துல பாத்தீங்கன்னா வடமாடு மால்விடை ஏற்றுக்கும் அப்படின்ற ஒரு சொல் வைக்கின்றாரு. இங்க விடை என்றாலும் சரி, ஏறு என்று சொன்னாலும் சரி, இரண்டுமே காளை வாகனத்தை தான் குறிக்கின்றது. அதனால விடை ஏறு என்ற இரண்டுமே வேற வேற சொற்கள் வைத்தாலும் ஒரே பொருள் குறித்து வருவதனால இது பொருள் பின்வரு நிலை அணி என்ற பெயர் வருகின்றது. அப்ப சொல் பின்வரு நிலை அணி பார்த்துட்டோம், பொருள் பின்வரு நிலை அணி பார்த்துட்டோம். அதாவது பொருள் ஒரே பொருள் தான், ஆனா வேற வேற சொல் வந்து நிற்பதை பார்க்கின்றோம். இப்ப அடுத்தது பாருங்க, சொல் பொருள் பின்வரு நிலை அணி. இது எப்படின்னா ஒரே சொல் ஒரே பொருளை குறித்து பல முறை வர வேண்டியது வந்திருக்கும். நான்காம் திருமுறையில கொப்பளித்த நேரிசைன்னு ஒரு முழு பதிகமே அருளி செய்திருக்கின்றார் நமக்கு அப்பர் பெருமான். அந்த முழு பதிகத்திலையுமே நீங்க பாத்தீங்கன்னா இந்த கொப்பளித்த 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 என்ற சொல் மீண்டும் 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 வந்துட்டே இருக்கும் ஒரே பொருள்ல. இந்த முழு பதிகத்திலையுமே வரும். இந்த ஒரு பாட்டு தான் இப்ப உங்களுக்கு சான்று காமிச்சிருக்கிறோம். ஆனா நீங்க இதுல பாத்தீங்கன்னா முழு பதிகமுமே அப்படித்தான் இருக்கும். அதனாலதான் இதற்கு சொல் பொருள் பின்வரு நிலை அணி என்ற பெயர். ஆக நாம இப்ப என்னெல்லாம் பார்த்திருக்கோம் அப்படின்னா சொல் பின்வரு நிலை அணி, பொருள் பின்வரு நிலை அணி, சொல் பொருள் பின்வரு நிலை அணி. இப்ப நம்ம திருஞான சம்பந்தருடைய ஒரு பதிகத்தை எடுப்போமே. ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அப்படின்னு வருகின்றது இல்லையா? இப்ப அந்த நல்ல நல்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா அது அடுக்கு தொடர். ஆனா ஆசரு நல்ல நல்ல, அப்புறம் அவை நல்ல நல்ல அப்படின்னு வருது. அப்ப அந்த நல்ல நல்ல அப்படிங்கிறத மொத்தமா ஒரு அடுக்கு தொடர் அப்படி மொத்தமா எடுத்தீங்கன்னா நல்ல நல்ல என்பது மீண்டும் வருகின்றது, ஒரே பொருள் குறித்து வருகின்றது. இதுல நாம ஒண்ணு கவனம் வச்சுக்கணும், நல்ல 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 என்று 4 முறை வருவதாக எடுத்துடக்கூடாது. ஏன்னா முதல்ல வர்ற நல்ல நல்ல அடுக்கு தொடர், பின்னாடி வர்ற நல்ல நல்ல அடுக்கு தொடர்.
ஆனா நல்ல நல்ல அவை நல்ல நல்லன்னு வருது இல்லையா, அந்த பேரா நாம எடுக்கணும். நல்ல நல்லவும் அதுக்கப்புறம் வர்ற நல்ல நல்லாவும் நீங்க எடுத்தீங்கன்னா அதுவும் சொல் பொருள் பின்வரு நிலை அணியில வரும். ஏன்னா ஒரே சொல் அல்லது ஒரு சொற்றொடர் ஒரே பொருள் குறித்து வருவதாக அமைவதனால. இப்ப இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாம திருமுறைகளை பொருளோடு உணர்ந்து ஓதணும் அப்படின்னா இப்படிப்பட்ட சில அணி இலக்கணங்களை தெரிந்து கொண்டோம் என்றால் இன்னும் ஆழமாக சுவையோடு, ஏன்னா அணி என்றாலே அழகு இல்லையா, அந்த அழகு நயத்தோடு நாம திருமுறைகளை உள்வாங்க முடியும் என்பதனால ஒரு சிறிய முயற்சி. மீண்டும் அடுத்த அணி இலக்கணத்தோடு விரைவில் உங்களை சந்திக்கின்றேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.